வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்போது விரிவாக செய்திகளை பார்க்கலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கனடிய பிரதமர் மார்க் கர்னி ஆகியோர் வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்திலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். செவ்வாய்க்கிழமை நடந்த இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி ட்ரம்பை மாற்றத்தை ஏற்படுத்தும் ஜனாதிபதி என கனடா பிரதமர் மார்க் கர்னி பாராட்டியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விடுத்த அழைப்பின் பெயரில் கனடா பிரதமர் மார்க் கர்னி அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். வெள்ளை மாளிகையில் அவரை ஜனாதிபதி ட்ரம்ப் கைகுலுக்கி வரவேற்றார். இந்த சந்திப்பு நட்பு ரீதியான தொனியிலே நடைபெற்றது. அப்போது ஜனாதிபதி ட்ரம்பிடம் கனடிய பிரதமர் மார்க் கர்னி நகைச்சுவையாக, நான் உங்களுக்காக சிவப்பு நிறத்தில் டை அணிந்துள்ளேன் என்று குறிப்பிட்டார். இது தொடர்பாக காணொலி வெளியாகி இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் பதவியேற்ற பிறகு மார்க் கர்னி வெள்ளை மாளிகைக்கு வருவது இது இரண்டாவது முறையாகும். முன்னதாக சிறந்த தலைவர் என கார்னியை ட்ரம்ப் பலமுறை பாராட்டியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது இரண்டு தலைவர்களும் இருதரப்பு உறவை வலுப்படுத்துவது, அமெரிக்க அரசு நிர்வாக முடக்கம் மற்றும் இஸ்ரேல் காசா மோதல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பின் போது கனடிய பிரதமர் மார்க் கர்னியினுடைய உடல் மொழி, இது தொடர்பாக பிரபல உடல் மொழி நிபுணர் ஒருவரினுடைய பகுப்பாய்வு அறிக்கையானது வெளியாகி இருக்கின்றது. ராபின் பிரெலி எனப்படுகின்ற அந்த உடல் மொழி நிபுணர் தெரிவித்திருக்கின்ற அறிக்கையின் அடிப்படையிலே கனடிய பிரதமர் மார்க் கர்னி மிகவும் நம்பிக்கையுடனும் நிதானத்துடனும் காணப்பட்டதாக, அவருடைய உடல் மொழி மூலம் அடையாளம் காணக்கூடியதாக இருந்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். வர்த்தகம் மற்றும் எல்லை பாதுகாப்பு போன்ற முக்கிய உள்ளடக்கங்கள் குறித்து விவாதிக்கப்பட்ட இந்த சந்திப்பிலே கார்னி எந்தவித பதட்டமுமின்றி காணப்பட்டிருந்தார். மேலும் ட்ரம்ப் கனடாவும் அமெரிக்காவும் இணைவது பற்றி குறிப்பிட்ட போது கார்னி தெரிவித்ததாவது, நான் அந்த திசையிலே செல்லவில்லை என்று சொல்லி ஒரு அமைதியான பதிலை கொடுத்திருந்தார். இது கார்னியினுடைய வளர்ந்து வரும் பொது ஈடுபாட்டையும் அவருடைய சுய கட்டுப்பாட்டையும் ஆளுமை தன்மையையும் வெளிப்படுத்துவதாக அந்த நிபுணர் தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அல்பர்டாவினுடைய குழாய் திட்டத்திற்கு நவம்பரில் ஒப்பந்தம் கைச்சாத்தாக இருக்கின்றது. குறிப்பாக பிரதமர் கார்னியுடன் முதல்வர் டேனியல் ஸ்மித் சந்திக்க இருக்கின்றார். இதனுடைய பின்னணி பற்றி பார்த்தோமாக இருந்தால், மேற்கு கடற்கரைக்கு முன்மொழியப்பட்ட பிட்யூமன் பைப்லைன் திட்டம் தொடர்பாக அடுத்த மாதத்திற்குள் ஒரு உடன்பாட்டை எட்டுவதாக பிரதமர் கார்னி உறுதியளித்திருக்கின்றார். இது தொடர்பாக அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் உறுதிபட ஒரு சில கருத்துக்களையும் வெளியிட்டிருக்கின்றார். கடந்த செவ்வாயன்று பாராளுமன்றத்திலே செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்மித், நவம்பர் 16ஆம் தேதி நடைபெறும் கிரே கப் போட்டிக்கு முன்பதாக ஏதேனும் ஒரு வகையான உடன்பாடு எட்டப்படும் என்று நம்புவதாக கூறியிருந்தார். அந்த தேதிக்குள் குழாய் வழி திட்டம், எரிசக்தி துறையின் கார்பன் நடுநிலை இலக்கு மற்றும் தனியார் முதலீட்டுக்கு விரோதமான சூழலை உருவாக்கும் கொள்கைகள் குறித்த பிரதமரினுடைய தெளிவான நிலைப்பாட்டை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். பிரதமர் கார்னி வாஷிங்டன் டிசிக்கு புறப்படுவதற்கு முன்பு திங்கட்கிழமை பிற்பகல் ஒட்டாவாவிலே முதல்வர் ஸ்மித்தை சந்தித்திருந்தார். சந்திப்பின் தொடக்கத்திலே எடுக்கப்பட்ட புகைப்பட நிகழ்வின் போது கனடாவை ஒரு எரிசக்தி வல்லரசாக மாற்றுவது உட்பட விவாதிக்க நிறைய இருக்கிறது என்று சொல்லி பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் அங்கு மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அது இயற்கை வளங்களை குறிவைத்து அவர் தெரிவித்திருந்தார். இந்த சந்திப்பிற்கு பிறகு பிரதமரின் அலுவலகத்திலிருந்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. ஆனால் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்திலே கருத்து தெரிவித்த ஸ்மித், இந்த சந்திப்பிலே பிரதமர் கார்னி ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான தன்னுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி பதிவிட்டிருக்கின்றார். மேலும் குழாய் வழியை நிரப்புவதற்கு உற்பத்தி விரிவாக்கத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதே பிரதமருக்கான தன்னுடைய செய்தி என்று ஸ்மித் செவ்வாய் என்று கூறுகிறார். தற்போதைய சட்டங்கள் காரணமாக அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அதனால் தான் இந்த விடயங்களை ஒரு தொகுப்பாக நாங்கள் கையாள வேண்டும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். பிரிட்டிஷ் கொலம்பியா கடற்கரையிலே எண்ணெய் டேங்கர்களுக்கான தடை மற்றும் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்திக்கான எமிஷன் வரம்பு, அதாவது உமிழ்வு வரம்பு உள்ளிட்ட சுற்றுச்சூழல் சட்டங்களை ரத்து செய்ய கார்னி தயாராக இருக்கிறாரா என்கின்ற கேள்விக்கு தாங்கள் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஸ்மித் பதிலளித்திருந்தார். இதேபோல பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வருடன் ஒரு மோதலும் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியாவுடைய முதல்வர் டேவிட் எபி டேனியல் ஸ்மித்தினுடைய குழாய் திட்டத்தை ஒரு கற்பனையான திட்டம் என்று சொல்லி சமூக ஊடகத்திலே கருத்து ஒன்றை கடுமையான முறையிலே வெளியிட்டிருந்தார். மேலும் முதல்வர் எபியினுடைய கருத்துக்கள் கனடாவுக்கு எதிரானவை மற்றும் அரசியலமைப்புக்கு விரோதமானவை என்று சொல்லி டேனியல் ஸ்மித் தெரிவித்திருந்தார். ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்ட முதல்வர், அதாவது பிரீமியர், தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களை தடுக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்காகவே இந்த துறையில் மத்திய அரசுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் டேனியல் ஸ்மித் தெரிவித்திருந்தார். இது கனடாவின் மாகாணங்களுக்கு இடையிலான அமைதியிலே ஒரு பெரும் குழப்ப நிலையை ஏற்படுத்தும் என்று சொல்லி தற்போது நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆகவே முடிந்த அளவிற்கு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இந்த திட்டங்கள் எடுத்து செல்லப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், பிரதமர் கார்னி தற்போது அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்ற நிலையிலே டக்ஃபோர்டினுடைய அதிரடியான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. அதிலே வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு உடன்பாடு எட்டப்படாவிட்டால் அமெரிக்காவுக்கான வரிகளுக்கு எதிராக கனடா வேறுபட்ட அணுகுமுறையை எடுத்து திருப்பி தாக்க தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் கூறியிருக்கின்றார். பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு இடையிலே திட்டமிடப்பட்டிருந்த ஓவல் அலுவலக சந்திப்புக்கு முன்பதாகத்தான் குயின்ஸ் பார்க்கிலே செய்தியாளர்களிடம் டக் ஃபோர்ட் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக நாம் ஜனாதிபதி ட்ரம்புக்கு தொடர்ந்து பணிந்து போக முடியாது. அவர் தனது நிலையை வெளிப்படுத்தும் போது நாம் பதிலடி வரிகளை தொடர்ந்து நீக்குவதன் மூலம் நமது நிலையை பலவீனப்படுத்துவது வெளிப்படையாக தெரிகிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் நான் ஒரு வேறுபட்ட அணுகுமுறையை எடுப்பேன், முடிந்தால் ஒரு ஒப்பந்தத்தை பெற முயற்சி செய்யுங்கள், ஆனால் நாம் அவர்களை கடுமையாக திருப்பி தாக்க வேண்டும், அவ்வாறு தாக்குவதை நிறுத்தக்கூடாது, ஏனென்றால் நாம் யாருக்கும், குறிப்பாக ஜனாதிபதி ட்ரம்புக்கு முன்னே ஒருபோதும் பின்வாங்க கூடாது என்று சொல்லி டக்ஃபோர்ட் தெரிவித்திருந்தார். கடந்த ஆகஸ்ட் மாதம் அமெரிக்க பொருட்கள் மீதான தனது பதிலடி வரிகளை நீக்கியிருந்தது கனடா. அதன் பின்னர் அமெரிக்கா தனது வர்த்தக பங்காளிகள் மீது புதிய வரிகளை தொடர்ந்து அறிமுகப்படுத்தி வருகிறது. இதில் முக்கியத்துவம் வாய்ந்த மரம் மற்றும் மரக்கட்டைகள் மீது 10% வரி அதிகரிப்பு மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட சமையலறை அலமாரிகள், குளியலறை வானிட்டிகள் மற்றும் மெத்தைகள், நாற்காலிகள் மீது 25% வரி அக்டோபர் 14 முதல் நடைமுறைக்கு வரவிருக்கின்ற நிலையில்தான் இந்த ஒரு அறிவிப்பு டக்ஃபோர்ட் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் டக்ஃபோர்ட் தெரிவிக்கையிலே பணவீக்கம் நிறுத்தப்பட வேண்டுமானால் கனடாவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்றும், பொருளாதாரம் வளர வேண்டுமானால் கனடாவுடன் ஒரு ஒப்பந்தம் கட்டாயம் செய்யப்பட வேண்டும் என்றும், அதைத்தான் நாம் செய்ய வேண்டும், அதை தவிர்த்து வேறு விடயங்களை நாம் செய்தால் அது இரு நாடுகளையும் பாதிக்கும் என்றும் டக்ஃபோர்ட் தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அல்பர்டாவினுடைய மாகாணம் தழுவிய ஆசிரியர்களின் வேலை நிறுத்தம் 2 நாட்களாக தொடர்கின்ற நிலையிலே நிதியமைச்சர் Nate Garner Alberta prime time நிகழ்ச்சியிலே இது குறித்த சமீபத்திய நிலவரங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த நேர்காணலில் அரசு மற்றும் ஆசிரியர் சங்கத்திற்கு இடையிலான பேச்சுவார்த்தை ஏன் முடங்கியுள்ளது என்பது குறித்த முக்கிய தகவல்களை அவர் வெளியிட்டார். பேச்சுவார்த்தைக்கான கடைசி நிமிட முயற்சிகள் எதுவும் பெரிய அளவிலே நடக்கவில்லை என்று சொல்லி அமைச்சர் கார்னர் தெரிவித்திருந்தார். ஒரு நியாயமான முன்மொழிவு வார இறுதியில் எங்களிடம் கொண்டு வரப்படும் என்கின்ற நம்பிக்கையில் நாங்கள் இருந்தோம். ஆனால் முறையான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்கவில்லை. இரு தரப்பினரும் ஆரம்பகட்ட உரையாடல்களில் இருக்கலாம், ஆனால் அது ஒரு ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்காது. நாங்கள் ஒரு உடன்பாட்டிற்கு அருகில் கூட இல்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினுடைய எதிர்காலம் எப்படி நகரப்போகிறது என்பது தொடர்பான தகவல்கள் தெரியாமல் பலரும் ஒரு நிச்சயமற்ற தன்மையை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அரசு தரப்பு பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய பிரம்டன் ஈஸ்ட் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரான ஹரி கிரிவால் தனது குடும்பத்தினருடன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இனவெறி தாக்குதலுக்குள்ளானதாக வேதனையுடன் தெரிவித்திருந்தார். கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த இவர் 2 அந்நியர்கள் தன்னை இனவெறி கருத்துகளால் தூற்றியதாக கூறியிருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை சமூக ஊடக பக்கம் ஒன்றிலே இது குறித்து பதிவிட்ட அவர், இவ்வாறு நடப்பது முதல் முறையல்ல என்றும் இந்த சம்பவத்தால் மிகவும் சோர்வாகவும் வேதனையாகவும் உணர்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் அனுமதிகளுக்கான விதிகளை பின்பற்ற தவறியதற்காக கடந்த நிதியாண்டிலே ஒட்டாவாவை சேர்ந்த நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட $5 மில்லியன் அபராதம் செலுத்த உத்தரவிடப்பட்டிருப்பதாக புதிய அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த நடவடிக்கை கனடாவின் தொழிலாளர் சந்தையிலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் மற்றும் அரசாங்கத்தின் புதிய கொள்கைகளின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கின்றது. கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்திய நடைமுறை விதிகள் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான அனுமதி பெறுவதை கடினமாக்கி இருக்கின்றது. இதன் விளைவாக இத்திட்டத்தின் கீழ் செயற்படும் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை பாதியாக குறைந்திருப்பதாக எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் சோசியல் டெவலப்மெண்ட் கனடாவினுடைய அறிக்கையும் சுட்டிக்காட்டுகிறது. தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டம் குறைந்த மற்றும் அதிக ஊதியம் பெறும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இரண்டு பிரிவுகளிலும் கனடாவுக்கு கிடைக்கும் தற்காலிக தொழிலாளர்களின் விண்ணப்பங்கள் குறைந்து வருவதாக தகவல்கள் வெளிப்படுத்தி காட்டுகிறது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகின்ற போது இந்த ஜனவரி 1 முதல் ஜூலை 31 வரை சுமார் 2,35,000க்கும் குறைவான தற்காலிக தொழிலாளர்களை தற்போது நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே தேசிய அளவில் இளைஞர்களுக்கிடையே வேலையின்மை அதிகரித்திருப்பது தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் திட்டத்தின் மீது அதிக அரசியல் அழுத்தங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தொழிலாளர்கள் தேசிய பணியாளர்களில் 1% மட்டுமே என்று அரசாங்கம் கூறினாலும் இந்த திட்டத்தை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்று கன்சர்வேட்டிவ் கட்சியினர் தொடர்ச்சியாக கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, மனிடோபா பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ பள்ளிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு புதிய மானியத்தின் மூலம் தகுதியுள்ள மனிடோபா மக்களுக்கு இலவச வாய்வழி சுகாதார பராமரிப்பு சேவைகளை வழங்க வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று பல்கலைக்கழகத்தினுடைய doctor Gerald Nitsnik college of dentistry health கனடாவிடமிருந்து $336,000 மானியம் பெற்றதாக அறிவித்தது. இந்த மானியத்தின் மூலம் கனடியன் டென்டல் கேர் பிளான் திட்டத்தில் பதிவு செய்துள்ள நோயாளிகள் அல்லது காப்பீடு இல்லாத நோயாளிகளுக்கான மருத்துவ செலவுகளில் 100% வரை ஈடு செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பொருள், இந்த CDCP திட்டத்தின் கீழே 40 அல்லது 60% காப்பீடு பெறும் நோயாளிகளின் செலவுகளாக ஏற்கப்படும் என்றும் காப்பீடு இல்லாத நோயாளிகள் முழுமையான இலவச சேவையை பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் இப்போது முதல் மார்ச் 31, 2026 வரை அல்லது மானிய நிதி தீரும் வரை இலக்கம் 790 பனாடைன் அவென்யூவில் அமைந்திருக்கின்ற அவர்களுடைய கிளினிக்கிலே செயற்படுத்தப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தேவைப்படுகின்ற கனடியர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் சஸ்கட்டூன் நகரிலே அதிகரித்து வருகின்ற வீட்டு வசதி நெருக்கடிக்கு தீர்வாக ஹவுசிங் சஸ்கட்டூன் எனப்படுகின்ற ஐந்தாண்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த முக்கிய நோக்கம் பார்த்தோமாக இருந்தால் வீடற்ற நிலையை குறைத்து அனைவருக்கும் மலிவு விலையிலே வீடுகளை உறுதி செய்வதாகும். அதிகரிக்கும் வாடகை மற்றும் வீடுகள் பற்றாக்குறையால் நகரிலே சுமார் 11,000 குடும்பங்கள், குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்டவர்கள், ஒற்றை தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் பழங்குடியினர் வீட்டு பாதுகாப்பின்றி தவிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. வீட்டு வசதி வாய்ப்புகளை பன்முகப்படுத்துதல், மலிவு விலை விநியோகத்தை அதிகரித்தல் உள்ளிட்ட 5 முக்கிய இலக்குகளுடன் இந்த திட்டம் உடனடியாக செயற்படுத்தப்பட இருக்கின்றது. இதன் முன்னேற்றம் ஆண்டுதோறும் நகரசபைக்கு அறிக்கையிடப்படும். இன்று திட்டமிடல் மற்றும் நிதி குழுக்களால் மதிப்பாய்வு செய்யப்படுகின்ற இந்த திட்டத்திற்கு 2026-27 ஆண்டுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடாக 2.5 மில்லியன் முதல் 8.6 மில்லியன் டாலர்கள் வரை தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக அப்பகுதியிலே இருக்கின்ற வீட்டு வசதி நெருக்கடியை தீர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்களே, இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.